வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நீண்ட நாளைய கோரிக்கை, அதுவும் பாண்டிச்சேரி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. என்ன அப்படின்னா, பகல் நேரத்தில் ஒரு நிரந்தரமான ரயில் தினசரி இயக்கப்பட வேண்டும் பெங்களூரில் இருந்து பாண்டிச்சேரிக்கு. பெங்களூர்லேருந்து பாண்டிச்சேரிக்கு ட்ரெயினே இல்லையா அப்படின்னு கேட்கலாம். ட்ரெயின் இருக்குங்க, ஆனால் தினசரி ட்ரெயின் கிடையாது. ரெண்டு ட்ரெயின் இருக்குது, ரெண்டுமே வாராந்திர ரயில்களாகத்தான் இயங்கிட்டு இருக்கு. அதில் ஒரு ட்ரெயின், ட்ரெயின் நம்பர் பதினாறு ஐநூற்றி எழுபத்தி மூணு, யஸ்வந்த்பூரில் இருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நைட்டு எட்டு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு கிளம்பி தருமபுரி ஓசூர் வழியாக வந்து ஏழு நாற்பத்தி அஞ்சு மறுநாள் காலையில் புதுச்சேரியை அடைகிறது. இது ஒரு ட்ரெயின், இது வெள்ளிக்கிழமை மட்டும்தான். இது இல்லாமல் இன்னும் ஒரு ட்ரெயின் இருக்கிறது. அது மும்பையிலிருந்து பாண்டிச்சேரி வரைக்கும் இயங்கக்கூடிய ட்ரெயின், ட்ரெயின் நம்பர் பதினொன்று டபுள் ஜீரோ அஞ்சு. இது எஸ்எம்விடி பெங்களூர் வழியாக இயங்கக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் அங்கே இருந்து கிளம்பக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு திங்கள், செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் நைட்டு ஒன்பது ஐம்பது மணிக்கு கிளம்புது. இது குப்பம் வழியாக இயக்கப்படுகிறது. அதே நேரத்தில் திருவண்ணாமலையையும் கவர் பண்ணி போகக்கூடிய ட்ரெயின் தான். ஆனால் இந்த ட்ரெயினுமே வாரம் மூன்று முறை தான் இயங்குது. ஆனால் ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதிக்கு தினசரி ரயில் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கை. ஒரு ட்ரெயின் காலையிலிருந்து தினசரி கிளம்பி ஒசூர் தருமபுரி வழியாக புதுச்சேரிக்கு வர வேண்டும். அப்படி இருந்தால் புதுச்சேரிக்கு தினசரி ட்ரெயின் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் பகல் நேரத்தில் கிடைக்கும். பகல் நேரத்திலேயே நம்ம போயிட்டு வந்துடுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நைட்டு கிளம்பக்கூடிய ட்ரெயின் காலையில் போய் சேர்றது அப்படிங்கிறது சரியாக இல்லை. எங்களுக்கு பகல் நேரத்தில் ஒரு ட்ரெயின் வேணும் அப்படிங்கிற சரியான கோரிக்கை தான். இந்த கோரிக்கையை நிச்சயமாக ரயில்வே பரிசீலிக்கணும். காலையில் பெங்களூர்லேருந்து கிளம்பி புதுச்சேரி போயிட்டு ரிட்டன் அப்படியே ஆஃப்டர்நூனுக்கு மேலே கிளம்பி பெங்களூர் வரைக்கும் வர மாதிரி அந்த ட்ரெயின் வேண்டும் அப்படிங்கிறது அந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ரயில்வே இதை பரிசீலனை செய்து ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கும் இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.